வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நேத்துக்கான எபிசோட் ஓரளவுக்கு நல்லா தான் போச்சு. இப்போ தாண்டா கேமே ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி முதல்ல இது மாதிரி பண்ணிருக்கலாம், 50 நாள் வேஸ்ட்டாக போயிருக்காது. பட் இப்போ 51வது நாளே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல கண்டென்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டால் டாஸ்க் அப்படிங்கிறனால, பொம்மை டாஸ்க் அப்படிங்கிறனால இண்டிவிஜுவல்னு பிரிச்சு விட்ட உடனே ஓரளவுக்கு அவன் அவன் இண்டிவிஜுவலாக ஆட ஆரம்பிச்சிட்டான். ஸோ நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எபிசோட்ல நம்ம அன்சிதா, ஜாக்லின், மஞ்சரி இந்த 3 பேரும் பயங்கர டஃப் கொடுத்து உட்காந்தாங்க. ஸோ 3 பேருமே சூப்பராக விளாண்டாங்க. யார் மேலே தப்பு யார் மேலே ரைட்டு அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வந்து அடுத்த பட்சம். 3 பேருமே கேமை சூப்பராக விளாண்டாங்க. அவங்கவுங்க கேம் அவங்கவுங்க விளாண்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதில் வந்து வன்மத்தை கக்கிய நிகழ்வுன்னு வந்து நடந்திருக்கு. நம்ம நாகனி இது விஷப்பாட்டில் தர்சிகாவும் நம்ம இன்னொருத்தவங்க அது யாரு, நம்ம அமுக்குனி பவித்ரா ஜனனி 2 பேரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தை கக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன ஏதுங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக பார்க்கணும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீட்டுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ நம்ம நேற்று எபிசோட்ல வந்து இந்த விஷயத்தை வந்து பார்த்துருப்போம். ஜாக்லின் அண்ட் மஞ்சேரி அன்சிதா 3 பேர் வந்து உட்காந்துருக்காங்க. இப்போ மஞ்சேரி கையில வந்து ஜாக்லினோட பொம்மை இருக்கு, ஜாக்லினோட கையில தீபக்கோட பொம்மை இருக்கு, அன்சிதாவோட கையில மஞ்சேரியோட பொம்மை இருக்கு. அன்சிதா சொல்றாங்க எனக்கு தீபக் பொம்மை உள்ள போயாகணும், மஞ்சேரி பொம்மையை வைக்கவே முடியாதுன்னு அவங்களோட ஸ்டாண்ட்ல வந்து நிக்கிறாங்க. ஸோ பேசி வீசி பார்த்த பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாரு, பொம்மையை வச்சிருக்காத, பொம்மையை உள்ள வைக்காதவங்க எல்லாரும் உட்காருங்க, பாக்கி எல்லாம் போய் தூங்குங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் இழுத்து கதவை கதெல்லாம் அடைச்சு பார்த்துட்டாரு. ஒருத்தரும் விடுற மாதிரி தெரியல. ஒரு கட்டத்துக்கு மேல நேச்சுரல் கால் பிரச்சனைகளால வந்து பாத்தீங்கன்னா மஞ்சேரி வந்து விட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. என்னால முடியல, என்னால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு கொண்டு போய் ஜாக்லினோட பொம்மையை உள்ள வச்சுட்டு போயிட்டாங்க. ஜாக்லினுக்கு அப்போ வந்து ஜாக்லின் வந்து ஒரு வாக்கு கொடுத்துருந்தாங்க. என்னன்னா, என் பொம்மையை நீ கொண்டு போய் வை, என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் உன் பொம்மையை விட மாட்டேன்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ ரியலி கிரேட். அந்த ஒரு விஷயத்தை காப்பாத்துறதுக்காக ஜாக்லின் அவ்வளோ கஷ்டப்பட்டு உட்கார்ந்தாங்க. முகத்துல எந்த ஒரு இதுவுமே காட்டாம சிரிச்சுக்கிட்டு ஜாலியாகவே உட்கார்ந்தாங்க. உங்களுக்கு தெரியும் நம்ம வந்து யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேசுற ஒரு இது கிடையாது. பட் இந்த விஷயத்துல வந்து ஜாக்லின் நான் பாராட்டணும்னு நினைக்கிறேன். இதே இடத்துல ஆனந்தியோ இல்ல தர்சிகாவோ இவங்கெல்லாம் இருந்திருந்தாங்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, நேக்கா பேசி மஞ்சரி உள்ள வைக்க சொல்லிட்டு இதுக்கு மேல நான் உட்கார்ந்த எதுக்கு நான் உட்காரணும், இது என்னோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு போயிருப்பாங்க. இல்லைன்னா நான் இதை எழுதி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி கேட்டு போயிருப்பாங்க. பட் ஜாக்லின் அப்படி பண்ணாம நியாயமா வந்து உட்கார்ந்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி உட்கார்ந்து இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி திடீர்னு எபிசோட்ல இடையில வந்து சொல்லுவாங்க, ஏ உன்னால முடியலன்னா நீ போ, நீ வேணா உள்ள போ அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பா, பரவாயில்ல நீ வச்சுட்டு வா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இது பேசுறதுக்கான காரணம் என்ன? அப்ப இன்னொரு வார்த்தை கூட ஒன்று சொல்லுவாங்க, இந்த இடத்துல நான் தான் இருந்திருக்கணும் அப்படின்னு. உங்களுக்கு எபிசோட்ல காமிக்கல அதை. அப்போ வந்து மஞ்சரி சொல்றாங்க, இந்த இடத்துல நான் தான் இருந்திருக்கணும், நீ உட்கார்ந்துடக்கூடாது, தப்பு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஸோ அது வந்து மஞ்சேரி வந்து எதன் அடிப்படையில சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உள்ளுக்குள்ள 2 நாகம் விஷத்தை கக்கி விட்டுச்சு, உள்ளுக்குள்ள வன்மத்தை கக்கி விட்டுச்சு அப்படின்னா தர்ஷிகாவும் பவித்ரா ஜனனியும் சேர்ந்து மஞ்சேரி இந்த இதெல்லாம் முடிச்சுட்டு நேச்சுரல் கால் வரும்போது அவ உட்கார்ந்துருக்கா நீ நினைக்கிறியா? அதாவது தர்ஷிகா சொல்றாங்க, ஜாக்லின் வந்து உனக்காக உட்காந்துருல, அவ அவளோட இதை வந்து காட்டுறதுக்காக அங்க உட்காந்துருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பவித்ரா ஜனனி அவ வந்து உன் மண்டையை கழுவி உன்னை நேக்கா அனுப்பி விட்டுட்டா, இப்ப உனக்கு உட்காந்துருக்கான்னு நீ நினைச்சிட்டு இருக்க, அவ கேம் வந்து அவ காமிச்சிட்டு இருக்கா, உன் மண்டையை கழுவி விட்டான்னு சொல்லி 2 பேரும் பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா மஞ்சேரி வந்து மஞ்சேரி கிட்ட ஜாக்லினை பத்தி வன்மத்தை கொட்டி விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவங்க என்னதான் அடிச்சுக்கிட்டாலும், அதாவது பவித்ரா ஜனனி, அன்சிதா, அவங்க தர்ஷிகா, இதுல பவித்ரா ஜனனி தர்ஷிகா காலையில இருந்து பேசிக்கல சரியா. இவங்க என்னதான் அடிச்சுக்கிட்டாலுமே சரி, இவங்க 2 பேரோட ஒரு கூட்டணிங்கிறது வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கு. அதுலயும் பவித்ரா ஜனனி அம்மா நீ என்ன இப்படி கேம் ஆடுற அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த இண்டிவிஜுவல் கேமை நல்லா விளையாடக்கூடிய ஆட்கள், அதாவது நல்ல, அதாவது கேம், அதாவது எப்படி சொல்ற, ஒரு நல்லபடியா கேம் ஆடுறவங்க, கெட்ட விஷயத்த கேம் ஆடுறவங்கன்னு இருக்காங்களே, அது செகண்டரி. இந்த இண்டிவிஜுவல் கேமை சூப்பரா ஆடுறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல முக்கியமான ஒரு ஆள் பவித்ரா ஜனனி. எங்கெங்க எங்கெங்க யார் யாரை கோத்து விடணுமோ அதை அதை கோத்து விட்டுட்டு அப்படியே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுல இந்த வன்மத்தை கக்குன விஷயமும் ஒண்ணு. ஸோ அந்த புள்ள ஜாக்லின்னு சரி கொடுத்த வாக்குக்காக பல்ல கடிச்சிட்டு உட்காந்துருக்கு. உங்களை மாதிரி நினைச்சிருந்தா, தர்சிகா மாதிரியோ பவித்ரா ஜனனி மாதிரியோ ஆனந்தி மாதிரியோ நினைச்சிருந்தா என்ன பண்ணிருப்பாங்கன்னா, இல்ல நான் சும்மா என் கேம் ஸ்ட்ராட்டஜி சொன்னா அதை நம்பி நீ ஏன் பண்ண அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு போயிருப்பாங்க. ஆனா இருந்தாலும் அந்த புள்ள உட்கார்ந்துருந்தது, அது அவங்களோட பெரிய ரெஸ்பெக்ட். நைட்டு 3 மணி வரைக்கும் பிக் பாஸ் தூங்க கூட வரல, தூங்குறது கூட விடாம நாயை குலைக்க விட்டெல்லாம் பண்ணாரு. அப்படியே உட்காந்தாங்க. ஸோ கடைசி கட்டத்துல அன்சிதாவுக்கு நேச்சுரல் கால் வந்து அவங்களும் ஏஞ்சி போயிட்டாங்க. ஸோ அன்சிதாவுக்குமே பெரிய ரெஸ்பெக்ட்ஃபுல் தான். ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள அவ்வளோ ஒரு கான்ஃபிடண்டா ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்க நம்பிக்கை வைக்கிறாங்க. அதாவது ஒருத்தர் நம்ம சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் ஒன்னே ஒன்று தான் சொல்றாங்க. என்னன்னா அன்சிதா அவ்வளவு சீக்கிரம் விட மாட்டா, அன்சிதா அவ்வளவு சீக்கிரம் விட மாட்டா விட மாட்டான்னு சொன்னா அங்கேயே அன்சிதா வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதான். ஸோ அதே மாதிரி நானும் எதுக்கும் சளைச்சது இல்லைன்னு சொன்ன ஜாக்லினும் வின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஒன்னுத்துக்கே உதவாம அங்கேயும் இங்கேயும் போய் பத்த வச்சுட்டு இருக்காங்க தர்சிகா, பவித்ரா ஜனனி மாதிரி ஆட்கள். இவங்கெல்லாம் அடிச்சு வெளில பத்தி விடுங்க மக்களை. இவ்வளவு வன்மத்தை வச்சுக்கிட்டா உள்ள இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட கேள்வி. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். பை.